மிக்ஜாம் புயலின் காரணமாக ஏற்பட்ட வெள்ள நீரில் கலந்த எண்ணெய் கழிவு வடசென்னையில் பக்கிங்ஹாம் கால்வாய் வழியாக வெளியேறி கொசஸ்தலை ஆற்றில் கலந்து கடலில் பரவி உள்ளது. இதனால் மீனவர்களின் படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகள் அனைத்தும் வீணாகி தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து உள்ளார்கள். இது தொடர்பாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டு எண்ணெய் கழிவுகளை விரைவாக அகற்ற தமிழக அரசுக்கும் CPCL நிறுவனத்திற்கும் பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியை தமிழக அரசு செய்து வருகிறது. இதற்கிடையே எண்ணூர் துறைமுகத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து சுமார் 276 பீப்பாய்களில் 48 டன் எண்ணெய் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதனிடையில் சென்னை மணலியில் உள்ள CPCL நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நேரத்தில் நிறுவனத்தில் இருந்து ஏற்பட்ட எண்ணெய் கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் மக்கள் அச்சத்தில் இருந்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.